ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ், இதாங்க நூற்றி இருபது ரூபாய் பிரியாணி. எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? என்னவென்று சொல்வதம்மா. அடாடாடாடாடா, டச்சர் வேறு லெவலில் இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. இப்போ இது வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியில். நண்பர்களே, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பிரியாணி தாங்க, சிக்கன் பிரியாணி. ஆறு நேரிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நூற்றி இருபது ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி தான். அந்த பிரியாணி தான் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ எப்படிலாம் இருக்குன்னு வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகிறோம் நண்பர்களே, வாங்க நண்பர்களே. இந்தா இருக்குது பிரியாணி, நல்லா சுட சுட வாங்கி வச்சு வேர்த்து விறுவிறுத்து போய் இருக்குது. பாப்போமா நண்பர்களே, நூற்றி ரூபாய்க்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு வெங்காயம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஹீட்டாக இருந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்க, வாழை இலையில மடித்து அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் லேட்டாகிட்டு எங்கள் தம்பி அங்கேருந்து வர்றதுனால சூடாக தான் இருந்துச்சு பாருங்கள். பேப்பருக்கு பூரா நனைஞ்சி பயங்கரமாக இருக்குது. ஓப்பன் பண்ணிடலாமா? இந்த பிரியாணி ஓப்பன் பண்ணுற சுகம் இருக்குது பாருங்கள். அடாடாடாடாடே, வேற லெவலுங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ், இதாங்க நூற்றி இருபது ரூபாய் பிரியாணி. எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? என்னவென்று சொல்வதம்மா. அடாடாடாடா, டச்சர் வேற லெவலில் இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. நல்லா வாழை இலையில லெக் பீஸ் வச்சு பயங்கரமாக வச்சுருக்காங்க. நூற்றி இருபது ரூபாய்க்கு பரமாக இருக்கா எப்படின்னு பார்ப்போமா? ஸோ வெங்காயத்தை ஃபஸ்ட்டு அவுத்து ஒரு ஓரமாக கொட்டிடலாம். நம்ம ஏரியாவிலும் தயிர் வெங்காயமாக இது வெங்காயமான்னு தெரில. ஸோ பரவாயில்ல, எப்படி இருக்கு சூப்பராக இருக்குல்ல. ஒரு பீஸ் வந்து குழம்புல போட்ட சால்னால போட்ட பீஸ் தான் வச்சுருக்காங்க. நல்ல பீஸ்லாங்கிற மாதிரி தான் இருக்குது. அருமையாக இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல். நூற்றி இருபது ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது நண்பர்களே. வாவ். சரி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நொறுங்கு பீஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஈரலுங்க. நம்மளுக்கு எப்போ இருந்தாலும் ஈரல் மட்டும் க்ளீனாக வந்துடுது. அப்புறம் அங்கே ஒரு பீஸுங்க, நிறைய பீஸ் வச்சுருக்காங்க, பரவாயில்லைங்க. தரமான பீஸ். ஒன்று ரெண்டு நொறுங்கு, அவ்வளோதாங்க. ஒரு நாலு பீஸு ப்ளஸ் ஒரு லெக் பீஸ், பயங்கரமாக இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். பீஸ் வந்து குழம்புல போட்டு தனியாக எடுத்து வச்சுருக்காங்க, அந்த பீஸ் தான். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாசுமதி அரிசி தான், பயங்கரமாக வாய் டெம்டிங் ஆகுது. வேணாம் பாருங்கள், சாப்பிடுமா? ஃபர்ஸ்ட் வாய். ஜிஎஸ் ஜிஎஸ் நண்பர்களே. ம் நல்லா இருக்கு. பக்கத்தில் தான் காயல்பட்டினம் இருக்குது. காயல்பட்டினம் பிரியாணி சூப்பராக இருக்கும். நம்ம காயல்பட்டினத்தில் ஒரு நாள் பிரியாணி வாங்கி சாப்பிடலாம். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெண்டையுமே போடுவோம். ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க, நல்ல சூப்பர் பிரியாணி தான். டேஸ்ட்லாம் வேறு லெவல். இப்போ பிரியாணி, அப்புறம் கறியில் போட்ட சி பிரியாணியில் போட்ட கறியை கொஞ்சம் பிச்சு, இது எலும்பு பீஸாக தான் இருக்குது. சரி, இருந்தால் கொஞ்சம் சேஃப்டி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். அருமையான பிரியாணி, சூப்பராக இருக்கும். இப்போ லெக் பீஸ் கிடைக்குமா? சிக்கன் லெக் பீஸ் இது வந்து தனியாக குழம்புல போட்டது தான். சாப்பிடுவோமா? ம், சும்மா பூ மாதிரி இருக்கு. ம், அருமைங்க, அருமை அருமை அருமை. இப்போ லெக் பீஸ்லேருந்து ஒன்று இப்போ லாட்டாட்டாக கலந்து அப்படியே பூ பூவாக பிஞ்சு வருதுங்க. அப்படியே பிரியாணியில் வச்சு கொஞ்சமாக வெங்காயம் வச்சு அப்படியே மூடிடுவோம். அப்படியே மகா பெரிய பீட்ஸ். வாவ். கறி வச்சோன்னா பயங்கரமாக இருக்கும். குவாலிட்டி நிறைய வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா செம்ம பிரியாணி தான். நல்லா தாராளமாக சாப்பிட்லாம் நண்பர்களே. நீங்களும் ஆறு மணிக்கு போனீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. குவாலிட்டிலாம் நிறையா இருக்குது, ரெண்டு பேர் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ஆறு மணி பக்கத்தில் தான் காயல்பட்டினம் இருக்குது. காயல்பட்டினம் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஆனால் இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது, சேமாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. நூற்றி இருபது ரூபாய்க்கு தரமான பிரியாணி சூப்பர். கீழே நிறைய சிந்துதுங்க நண்பர்களே. சரி, இப்போ குழைப்போமா? ரைத்தாவை கொஞ்சம் அள்ளி அப்படியே மூடிடுவோம்.
அவ்வளோதாங்க. அப்படி நூல் நூலாக எடுக்கணும். எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வச்சு அப்படியே பேக் பண்ணுறோம். மூடி மூடி பேக் பண்ணுறோம் நண்பர்களே. சாப்பிடுவோமா? ம். சூப்பர் பிரியாணி நண்பர்களே. தரம் தரம் தரம். காயில் பண்ணாலும் ஆறு மணி நேரம்னாலும் டேஸ்ட்டெல்லாம் வேறு லெவல் தான். நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு முட்டை வச்சுருக்கலாம். ஸோ முட்டை வைக்கிறதுனா கொஞ்சம் டிசா டிசப்பாயிண்ட் தான். ஏன்னா நூற்றி இருபது ரூபாங்கும்போது கொஞ்சம் பெரிய அமௌண்ட் மாதிரி தான் தெரியுது. ஆனால் நிறைய இருக்குது, பிரியாணி நிறையா இருக்குது, லெக் பீஸ் இருக்குது, கறி இருக்குது, அதெல்லாம் தாராளமாக தான் வச்சுருக்காங்க. பட் முட்டை இல்லாதான் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. ம். பிரியாணிலாம் நல்லா தரமான பிரியாணி, சூப்பராக இருக்குங்க. இந்த வாழை இலையில வச்சுருக்காங்க பாருங்க, அதுக்கே நம்ம காசு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இப்போ ரெண்டு வாழை இலை பத்து ரூபா ஆகிட்டு. ரெண்டு வாழை இலை நம்ம ஊரில் இப்போ பத்து ரூபா. தோட்டம் இருக்கிற ஏரியாவிலே பத்து ரூபான்னா தோட்டமே இல்லாத சென்னையெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. ரெண்டு இலை பத்து ரூபா இப்போ. என்னால் ஒரு இலை ஒரு ரூபா தான். இது பாருங்க, அடாடாடாடா. வெங்காயம் பேக் பண்ணுவோம், சாப்பிட்றோம். அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கலாம் நண்பர்களே. செம்ம பிரியாணி தான், அருமையான பிரியாணி. ம். ம். வாய் ஃபுல்லாக கறி தான் நண்பர்களே. கொஞ்சம் சால்னா வாங்கிட்டு வர சொன்னேன், சால்னா உள்ளே இருக்குன்னா என் தம்பி உள்ளேயும் இல்லை வெளியும் இல்லை. ஆனால் டேஸ்ட் நல்லா காரமாக நல்லா லைட்டான மசாலா தான். ஆனால் காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. சூப்பராக இருக்குது நண்பர்களே. நல்லா கறியும் பஞ்சு போல் வேக வச்சுருக்காங்க. ஸோ அருமை, அற்புதம், அடுப்புல பாயாசம். ம். தரம் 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 நிரந்தரம். அப்படியே ரோஸ் பூ மாதிரி இருக்கலாம். ரோசா பூ சின்ன ரோசா பூ.
ம் இந்த எலும்பு இதெல்லாம் சாப்பிட சூப்பராக இருக்கும். சரி. ம் அதுக்கு பெரிய பீஸாக தான் பார்த்துக்கோங்க. நம்ம கடிக்க கடிக்க சூப்பராக தான் இருக்குது. இப்போ பாருங்க காலு. ம் ம் நல்லா முறுக்கு முறுக்கு இருக்கும். தரங்க. ம் நல்லா முறுக்குமா இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் லெக் பீஸ் சாப்பிடணும். ம் ம் அப்படி கடிச்ச கடியில் உள்ள பிதுங்கி வருது. அவ்வளோதாங்க. ம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. கடைசியாக ஒரு வாய் வச்சுட்டு முடிச்சுட்டு, ஏன்னா லென்த்தாக போகுது. ஓகேவா, லாஸ்ட்டாக வச்சுட்டு முடிச்சு விட்ருவோம். ஓகே நண்பர்களே, செல்லக்குட்டிகளே. ம் அருமையான பிரியாணிங்க, சூப்பர், வேற லெவல். ஸோ நீங்களும் காயல் சரி ஆறுமுகநேரி போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல பிரியாணி கடையில் சந்திப்போம். பாய்.